இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் F W T two hundred B என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பாம்பர் ஏர்கிராஃப்டை தயாரிச்சுட்டு வராங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் India C two nine five என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஏர்கிராஃப்டை இந்தியா தயாரிச்சுட்டு வராங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய பாதுகாப்பை பலப்படுத்துவதற்காக கே நைன் வஜ்ரா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பாதுகாப்பு உபகரணத்தை இந்தியா தயாரிச்சுட்டு வராங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Well Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டாக டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் F W T two hundred B என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த இந்தியாவிலேயே உருவாக்கப்பட்ட பாம்பர் ஏர்கிராஃப்டை உருவாக்கியிருக்காங்க. ஆக்சுவலா இதை யாரு தயாரிச்சாங்க அப்படின்னா பெங்களூரில் உள்ள ஃப்ளையிங் வெஜ் டிஃபென்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய விண்வெளி நிறுவனம் தான் இதை உருவாக்கியிருக்காங்க. ஆக்சுவலா இதன் மூலமாக சுமார் நூறு கிலோகிராம் கொண்ட பேலோடையே சுமந்து கொண்டு போகக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக ஆளே இல்லாமல் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய சக்தி இந்த எஃப்டபிள்யூடி டூ ஹண்ட்ரட் பிக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக ஐநூறு கிலோகிராம் கொண்ட எடையுள்ள பொருட்களை சுமந்து கொண்டு போகக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக medium altitude long endurance unmanned aerial வகையை சேர்ந்ததாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது சுமார் ஒன்பதாயிரம் அடி உயரம் வரை சென்று எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால் இது அமெரிக்காவினுடைய பிரிட்டோ விமானத்துக்கு மிகவும் சவாலானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா அமெரிக்காவுடைய பிரிட்டோ விமானத்தை நம்ம வாங்கணும்னா இரநூத்தம்பது கோடி பர்ச்சேஸ் பண்ணி தான் நம்ம வாங்கணும். பட் இந்தியாவினுடைய இந்த போர் விமானம் சுமார் இருபத்தஞ்சு கோடி செலவு பண்ணாவே நம்ம இதை வாங்க முடியும். அந்த அளவுக்கு மிகவும் விலை மலிவானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இதை தயாரித்தவர்கள் சொல்கிறார்கள். இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம யூஏவி என்று சொல்லப்படக்கூடிய அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள்ல ஒரு முக்கியமான பேலோடு பிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆப்டிக்கல் சர்வேலன்ஸ். இதன் மூலமாக எதிரிகளை தொடர்ந்து கண்காணிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய வேகம் சுமார் இருநூறு நாட் வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவருக்கு முன்னூத்தி எழுபது கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது தொடர்ந்து பனிரெண்டு டு இருபது மணி நேரம் தொடர்ந்து விண்ணில் பறக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் இருநூறு கிலோமீட்டர் வரை தரை கட்டுப்பாட்டு நிலையத்தை இதனுடைய கண்ட்ரோலில் வைத்திருக்கக்கூடிய சக்தி இந்த ஃபிளையிங் வெஜ் டிஃபென்ஸ் நிறுவனத்துக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது.
ஆக்சுவலா இது இப்போ என்ன கண்டிஷன்ல இருக்குன்னா, விமான சோதனை இந்த மாசத்தின் இறுதியில் முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது ஒரு முக்கியமான சர்டிபிகேட் வாங்கணும். அதாவது ராணுவத்துக்கிட்ட சேஃப்டியா இருக்கா இல்லையான்னு சொல்லி அவங்க செக் பண்ணி பார்ப்பாங்க. அவங்க செக் பண்ணி பார்த்து ஒரு சர்டிபிகேட் கொடுத்தா தான் அதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் நடக்கும். அப்படி கணக்கு போடும்போது இன்னும் நான்கு டு ஐந்து வருடம் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த ஃபிளையிங் வெஜ் டிஃபென்ஸ் அந்த நிறுவனத்துடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா, ஏற்றுமதியை அதிகரித்து இறக்குமதியை குறைக்க வேண்டும். இந்தியாவில் அதிகமான விமானத்தை உருவாக்க வேண்டும். அப்பதான் பாதுகாப்பு குறைபாடுகள் எதுவும் வராது. அந்த மாதிரி பிரச்சனைக்காக தான் இந்தியா அதை மாதிரி தயாரிச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம ஆப்பிரிக்கா மற்றும் கிழக்கு நாடுகள், இந்த மாதிரி நாடுகள் இந்த பிரிட்டோ போன்ற போர் விமானத்தை வாங்குவதற்கு நிறைய சிரமப்படுறாங்க. அந்த மாதிரி நாடுகளுக்கு இந்தியா இந்த மாதிரி சின்ன சின்ன ரக விமானத்தை விற்கும் பொழுது இந்தியாவினுடைய ஏற்றுமதி பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய ரெண்டாவது விமானத்தை சி டூ நைன் ஃபைவ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த விமானத்தை டெலிவரி செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஐம்பத்தி ஆறு விமானத்தை சுமார் இருபத்தி ஓராயிரம் கோடிக்கு நாம ஆர்டர் செய்திருந்தோம். இதை ஆர்டர் செய்வதற்கு முக்கியமான காரணம்னா, நம்மிடம் உள்ள அவோரா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த விமானம் எல்லாமே லைஃப் வந்து எக்ஸ்பைரி ஆக போகுது. அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்தியா முயற்சி செய்து வராங்க. அதற்காக ஓபன் பண்ண ப்ராஜெக்ட் தான் இந்த சி டூ நைன் ஃபைவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ப்ராஜெக்ட். ஆக்சுவலா இந்த ப்ராஜெக்டை யார் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏர்பஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனமும் இந்தியாவினுடைய டாடா அட்வான்ஸ் சிஸ்டம் இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்துதான் இதை உருவாக்கிட்டு வராங்க. ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் ஒரு பதினாறு விமானம் மட்டும்தான் ஐரோப்பாவுடைய நிறுவனம் வந்து நமக்கு டெலிவரி கொடுப்பாங்க. அவர்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பறக்கும் நிலையிலே நமக்கு கொடுப்பாங்க. பட் பேலன்ஸ் இருக்க அனைத்தையுமே இந்தியாவினுடைய டாடா அட்வான்ஸ் சிஸ்டம் அவர்கள் தான் மேனுஃபேக்சரிங் செய்ய போறாங்க. இதுல கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்துல இருந்து இருபதாயிரம் ஸ்பேர் பார்ட்ஸ் இந்தியாவிலேயே தயாரிச்சு எல்லாத்தையுமே வந்து இந்தியாவிலேயே அசம்பிள் பண்ண போறாங்க. இது இந்தியாவினுடைய பாதுகாப்பை பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய உற்பத்தியையும் பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இதை வந்து எப்ப டெலிவரி பண்ண போறாங்க அப்படின்னா, முக்கியமாக அந்த பதினாறு விமானத்தை அடுத்த வருடத்தின் இறுதிக்குள்ள டெலிவரி செய்ய போறாங்க ஐரோப்பாவுடைய நிறுவனம். பட் டாடா அட்வான்ஸ்டு நிறுவனம் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் முதல் சி டூ நைன் ஃபைவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த விமானத்தையே டெலிவரி செய்ய போறாங்க. இவர்கள் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்குள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் டெலிவரி செய்வாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ஏர்பஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நிறுவனம் ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தது குறிப்பிடத்தக்கது.
இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா புதிதாக நூறு கே நைன் வஜ்ரா ஹவிசாட்டர்களை இந்தியாவினுடைய பாதுகாப்பு உபகரணங்களை டெலிவரி வாங்க போறாங்க. ஆக்சுவலா இதை யாரு தயாரிக்கிறாங்க அப்படின்னா இந்தியாவினுடைய எல்என்டி என்று சொல்லப்படக்கூடிய Larsen and Toubro defence system தான் இதை உருவாக்கிட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இதை தயாரிப்பதற்கு முக்கியமான காரணம்னா குளிர்கால நிலையில் இந்தியாவினுடைய எல்லை பகுதியை சமாளிப்பதற்கு இந்த கே நைன் வஜ்ரா ஹவிசாட்டர்கள் மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த கே நைன் ஹவிசாட்டர்கள் வந்து எதை பேஸ் பண்ணி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா சவுத் கொரியாவுடைய கே நைன் தண்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஹவிசாட்டருடைய மாடிஃபிகேஷன் தான் இந்த கே நைன் வஜ்ரா அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதை வந்து எல்என்டி நிறுவனம் நிறைய டெவலப்மெண்ட்டுக்கு உட்பட்டு நிறைய ஆராய்ச்சிகள் செயல்பட்டு அதற்கப்புறம் தான் இதை மேனுஃபேக்சரிங் செஞ்சிருக்காங்க. இது இந்தியாவினுடைய பாதுகாப்பை பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல இன்னும் நூறு கே நைன் வஜ்ரா ஹவிசாட்டர்களையும் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதை உருவாக்குவதற்கு இன்னும் முக்கியமான காரணம்னா லடாக் போன்ற மிகவும் உயரமான பகுதிகளில் இந்த கே நைன் வஜ்ரா ஹவிசாட்டர்கள் மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுவும் முக்கியமா குளிர்கால சமயங்களில் மைனஸ் இருபது டு முப்பது டிகிரி இருந்தாலும் இந்த ஹவிசாட்டர்கள் எதிரிகளை அழிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது எதிரியை அழிப்பதற்கு சுமார் நூத்தி இருபத்தஞ்சு எம்எம் கேலிபர்கள் இதில் பொருத்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவினுடைய பாதுகாப்பை பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.